ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, விளம்பரத்தை நம்பித்தான் அந்த பொருளை வாங்கினோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை பொய்த்துவிட்டது. மகிழ்ச்சியாக இருப்போம் என்று சொல்லித்தான் அந்த பெண்ணை ஒருவர் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஏமாந்து போய்விட்டது போல தோன்றுகிறது காலப்போக்கில். பிள்ளைகள் நன்றியோடு இருப்பார்கள், பத்திரமாக பார்த்து கொள்வார்கள் என்றுதான் ஆளாக்கினோம், படிக்க வைத்தோம், எல்லாம் செய்தோம். ஆனால் ஏமாந்து போய்விட்டோமோ? இந்த மறை மாவட்டத்தில் ஒரு அருள் பணியாளராகி அல்லது இந்த துறவற மடத்தில் சேர்ந்து ஆண்டவருக்காக மகிழ்ச்சியோடு உழைக்கலாம் என்று தான் தொடங்கினோம். ஆனால் காலப்போக்கில் ஒருவேளை நாம் தவறு செய்து விட்டோமோ என்றெல்லாம் சிலருக்கு தோன்றுகின்றது. இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இறை ஊழியனுடைய இரண்டாவது பாடல் ஒரு விதத்தில் இப்படித்தான் இருக்கிறது. ஆண்டவர் தான் அழைத்தார். நேற்று பார்த்தோம் இறைவன் அந்த ஊழியனை பற்றி சொல்வதை. இன்றைக்கு அந்த ஊழியனே தன்னுடைய பணியை பற்றி, தன்னுடைய அழைப்பை பற்றி, தன்னுடைய அனுபவத்தை பற்றி பகிர்ந்து கொள்வது நமக்கு முதல் வாசகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. எஸ்ஐயா இறைவாக்கினர் நூல் 49ஆம் அதிகாரம் 1-6 வரை. ஆண்டவரே, கருப்பையில் இருக்கும்போதே நீர் என்னை அழைத்தீர். என் தாய் வயிற்றில் நான் உருவாகும் போதே என்னை பெயர் சொல்லி கூப்பிட்டீர். ஆண்டவரே, என்னை நீர் தயார்படுத்தினீர். என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினீர், உம்முடைய வார்த்தையாக நான் செயல்படுவதற்காக. என்னை நீர் இதுநாள் வரை பாதுகாத்து வந்தீர். ஆண்டவரே, உம்முடைய கையின் நிழலில் வைத்து என்னை பாதுகாத்து வந்தீர். பளபளக்கும் அம்பு போல என்னை ஆக்கினீர். எப்போதும் என்னை தயார் நிலையில் நீர் வைத்திருந்தீர். எந்த பணிக்கு வேண்டுமென்றாலும், எத்தகைய வாழ்க்கைக்கு வேண்டுமானாலும் நான் தயாராக இருக்க வேண்டும் என்று என்னை கூரான அம்பு போல நீர் ஆக்கி வைத்திருந்தீர். உம்முடைய அம்பரா தூணியில் என்னை மறைத்து வைத்திருந்தீர். உமக்கு தெரியும் நான் எப்போது எங்கே அனுப்பப்பட வேண்டும் என்று, என்ன வேலை செய்ய வேண்டும் என்று. இப்படியெல்லாம் என்னை தயாரித்த ஆண்டவரே, காத்திருந்தேன். குறித்த நேரத்தில், நீர் நினைக்கின்ற நேரத்தில் ஒரு பணியை நான் செய்தேன், ஒரு வாழ்வை நான் தொடங்கினேன். ஆனால் இப்போது ஏமாற்றம், விரக்தி. அந்த ஊழியனுடைய வார்த்தைகளை கேளுங்கள். வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். இப்படித்தான் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில, நம்பிக்கை வாழ்க்கையில பல நேரங்களிலே நாம் உணர்கிறோம். வீணாக உழைத்து விட்டோமோ, வெறுமையாகவும் பயனின்றியும் உழைத்து விட்டோமோ, நம்முடைய முடிவிலே தவறு செய்து விட்டோமோ. நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லைதான். ஆனால் இந்த சூழ்நிலைகளிலே கூட நாம் ஆண்டவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இறுதியாக நாம் நினைத்து பார்க்க வேண்டியது, ஆண்டவரே, அந்த ஊழியனுடைய அடுத்து வருகின்ற வாக்கியங்கள்தான்.
எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு கடவுளிடம் உள்ளது. நான் நேர்மையாக இருந்தேன், கஷ்டப்பட்டு உழைத்தேன், நியாயமாக பாடுபட்டேன், உண்மையாக இருந்தேன். உலக போக்கில் எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எல்லாம் வெறுமையாக தோன்றினாலும் பரவாயில்லை. I am discouraged, I feel helpless, I feel not recognised. அப்படி இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை. நாம் எல்லாரும் சொல்ல வேண்டியது, எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது, என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் உள்ளது. இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுவாரா? நம்முடைய நேர்மையான வாழ்வு பயனின்றி போய்விடுமா? நிச்சயமாக கிடையாது. ஆண்டவர் அவருக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை அளிக்கின்ற உற்சாகம் ஊட்டுகின்ற அந்த வார்த்தைகளை பாருங்கள். உன்னுடைய முந்தைய அழைப்பு என் அன்பின் ஊழியனே, யாக்கோபின் குலங்களை நிலைநிறுத்துவதற்கு, இஸ்ராயேலில் எஞ்சியோரை திருப்பி கொணர்வதற்கு. இது மிக எளிதானது, சாதாரணமானது. இப்போது நான் இந்த வேதனை வழியாக, இந்த துன்பங்களின் வழியாக உனக்கு ஒரு பெரிய அழைப்பை கொடுக்கிறேன். என்ன அந்த அழைப்பு? உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பயன்படுத்தப் போகிறேன். பிற இனத்தாருக்கு ஒளியாக உன்னை நான் ஏற்படுத்துகின்றேன். பாருங்கள், நம்முடைய வேதனைகளால், சோதனைகளால், நம்பிக்கை வாழ்வினோடே நாம் காட்டுகின்ற பிரமாணிக்கத்தால் ஆண்டவருக்கு மேன்மேலும் ஏற்புடையராவதுதான் சீடத்துவ வாழ்க்கை. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். நம்ம ஆண்டவருடைய வாழ்க்கையிலும் ஒரு விதமான வேதனை, கஷ்டம், ஏமாற்றம்தான். இயேசு உள்ளம் கலங்கினாராம். அந்த சீடர்கள் தனக்கு செய்ய போவதை நினைக்கும் போது எல்லாரும் ஓடிப்போய் விடுவார்கள். JUDAS காட்டிக் கொடுக்க போகிறார், PETER மறுதளிக்கப் போகிறார். ஆண்டவருக்கே ஒரு விதமான அவமானம். 3 ஆண்டு கால பணி வீணாக போய்விட்டதோ? இவர்கள் என்னோடு இருந்தார்கள், நான் பேசியதை கேட்டார்கள், நான் செய்த அருஞ்செயல்களை கண்டார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் அனுபவித்திருந்தும் கூட எனக்கு பிரமாணிக்கமாக இல்லையே. உயிரையும் கொடுப்பேன் என்று சவால் விட்டவர்கள் ஓடிப்போய் விடுகிறார்களே. ஒரு மணி நேரம் கூட என்னோடு விழித்திருக்க முடியவில்லையே. ஒரு பக்கம் சீடர்கள் இப்படி என்றால் தந்தை கூட மௌனமாக இருப்பது போல தோன்றுகிறதே. என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டேன் என்று நான் கதற நேருகின்றதே. இதற்கு அர்த்தம் என்ன என்று ஆண்டவர் நினைக்கின்ற சூழ்நிலையில தந்தையினுடைய உந்துதல், ஆறுதல் அவருக்கு வருகிறது. தந்தையை காண்கிறார். JUDAS அவரை விட்டு வெளியே சென்ற பிறகு தந்தையை காண்கிறார். அவருக்கு அளிக்கப்படுகின்ற அந்த காட்சியை பார்க்கிறோம் இன்றைய நற்செய்தி வாசகத்தில். இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார், அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார், அதையும் உடனே செய்வார். அவமானங்கள், வேதனைகள், அதுவும் நீதிக்காக உண்மைக்காக நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற வேதனைகள், நாம் நேர்மையாக இருக்கும்போதும் கூட மற்றவர்களால் நம் மீது சுமத்தப்படுகின்ற பழி பாவங்கள், இவை அனைத்திற்கும் ஆண்டவர் உரிய கைமாறு அளிப்பார். மகனை மகிமைப்படுத்திய தந்தையாகிய கடவுள் அவருடைய மற்ற உடன்பிறப்புகள் அத்தனை பேரையும் நிச்சயமாக உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் துன்புறும் ஊழியனை பார்ப்போம், ஆண்டவர் இயேசுவை உற்று பார்ப்போம். அவருடைய பிராமணிக்கம், விடாமுயற்சி, தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் இருந்த அந்த பற்று நம் எல்லாருக்கும் இந்த நாட்களிலே அதிகம் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் ஜெபிப்போம். நிச்சயமாக அவரோடு இணைந்திருந்தால் இந்த அவமானங்கள், வேதனைகள், ஏமாற்றங்கள் இவை அனைத்தின் வழியாக ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். எல்லாம் துன்பகரமாக தோன்றுகிறது, நம்பிக்கை இல்லாது போல இருக்கின்றது. இருந்தாலும் உனக்கு எதிர்காலம் உண்டு. உன்னுடைய இந்த அனுபவத்தின் வழியாக, துயரமான இக்கட்டான இந்த சூழ்நிலையின் வழியாக நான் உன்னை உயர்த்தப் போகிறேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவரின் குரலை நாம் கேட்போம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரில் மீண்டுமாக நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவது. என் தலைவரே, நீரே என் நம்பிக்கை. ஆண்டவரே, இளமை முதல் நீரே என் நம்பிக்கை. பிறப்பிலிருந்து நான் உம்மையே சார்ந்துள்ளேன். உம்மையே நான் எப்போதும் புகழ்ந்து போற்றுவேன். என் இளமை முதல் எனக்கு நீர் கற்பித்து வந்தீர். இனி வரும் நாள்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன் என்று சொல்லி ஜெபித்து ஆண்டவரில் இணைந்திருந்து நம்பிக்கை பயணத்தை தொடருவோம். நம்முடைய கசப்பான அனுபவங்கள் இல்லத்திலோ சபையிலோ மறைமாவட்டத்திலோ சமூகத்திலோ இருக்கின்ற ஒவ்வொரு அனுபவத்திற்கும் அர்த்தம் உண்டு. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரை பற்றி கொண்டிருப்பது. With radical fidelity continue our pilgrimage of faith, always to glorify the Lord through our conduct. எப்போதும் பிரமாணிக்கமாக ஆண்டவரை பற்றி கொண்டிருந்து அவருக்காக, எல்லாம் வெறுமையாக தோன்றினாலும் அவருக்காக வாழ்வது, மரிப்பது, இதுதான் நம்முடைய சீடத்துவ அழைப்பு என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆமேன்.